Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அறநிலையத்துறையிடம் போதுமான நிதி இல்லையா என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அறநிலையத்துறையிடம் போதுமான நிதி இல்லையா என சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. கோயில்களின் சொத்து விவரங்கள், தணிக்கை கணக்கு விவரங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்ய என்ன தயக்கம் என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்க செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்கள்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுடைய தணிக்கை கணக்கு விவரங்கள் மற்றும் சொத்து விவரங்களை இதுவரை பொதுமக்கள் பயன்படுத்துவது பயன்படுத்தக்கூடிய வகையில இந்து அறநிலையத்துறையுடைய வெப்சைட் மட்டும், அது மட்டும் இல்லாமல் கோயில்களுடைய தனியான வெப்சைட் இணையதளங்கள்ல வந்து வெளியிட வேண்டும். ஆனால் இதுவரை வெளியிடாமல் இருப்பதாக அது அதற்காக உத்தரவிடக் கோரி டி ஆர் ரமேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்குல வந்து டி ஆர் ரமேஷ் தரப்புல பல்வேறு விஷயங்கள் சுட்டிக்காட்டப்படுது. நூறுக்கும் மேற்பட்ட கோயில்கள்ல வந்து இதுவரை தணிக்கை கணக்குகள் எதுவுமே தாக்கல் செய்யப்படாமல் இருப்பது இருக்கிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த வழக்குல வந்து தொடர்ந்து இந்து அறநிலையத்துறை வந்து கால அவகாசம் வாங்கி கொண்டே இருந்தார்கள். இதனால் நீதிபதிகள் ஏற்கனவே இந்த வழக்கு கடந்த முறை வரும்பொழுதும் இந்து அறநிலையத்துறைக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது மேலும் இரண்டு வார காலம் அவகாசம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்து அறநிலையத்துறை தரப்புல கோரிக்கையாக வைக்கப்பட்டது. அதற்கு வந்து நீதிபதி வந்து ஏற்க மறுத்தார். குறிப்பாக ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இரு நீதிபதிகள் அமர்வு மற்றும் தனி நீதிபதி அவர்கள் மகாதேவன் அவர்கள் என பல்வேறு உத்தரவுகள் இது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கோயிலுடைய நிலங்கள், கோயிலுடைய சொத்து விவரங்கள், தணிக்கை கணக்கு விவரங்கள் அனைத்தையும் பொதுமக்கள் பார்க்க வசதியாக இந்து அறநிலைத்துறை வெப்சைட் மற்றும் கோயில்களுடைய இணையதளங்கள்ல கண்டிப்பாக வெளியிட வேண்டும் என்ற உத்தரவுகள் ஏற்கனவே இருக்கிறது. அந்த உத்தரவுகளை பதிவேற்றம் செய்வதற்கு என்ன தயக்கம் என்ற ஒரு கேள்வியை வந்து இந்து அறநிலைத்துறைக்கு வந்து கேள்வியாக எழுப்பினார். அப்போது ஏன் இவ்வளவு உத்தரவுகள் இருந்தும் இதை வந்து பதிவேற்றம் செய்வதில் ஒரு தயக்கம் இருக்கிறது என்பதையும் நீதிபதி இந்து அறநிலைத்துறைக்கு கேள்வியாக எழுப்பினார். அப்பொழுது போதுமான நிதி எதுவும் இல்லாத காரணத்தில்தான் இது இது போன்ற பதிவேற்றம் செய்ய முடியாத நிலை இருக்கிறதா என்ற கேள்வியும் இந்து அறநிலைத்துறைக்கு வந்து நீதிபதி சரமாரியாக ஒரு கேள்விகளை எழுப்பினார். அப்பொழுது இந்த இந்து அறநிலைத்துறை தரப்ப இது போன்ற விவரங்கள் ஆன்லைனில் வெளியிடப்படும் பொழுது அதை முறைகேடாக சைபர் கிரைம் குற்றங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது, கோவில் நிலங்கள் தொடர்பான அந்த விவரங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வதால் குற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது என்று நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு வந்து நீதிபதி வந்து தங்க நகை வந்து கொள்ளையடிக்கப்படும் என்றால் தங்க நகை வாங்காமல் இருக்க முடியுமா என்ற கேள்வியையும் எழுப்பி, இதனால் இது இது போன்ற காரணங்களை எல்லாம் மேற்கொள்ள முடியாது. தற்போது பல்வேறு தொழில்நுட்பங்கள் ஆன்லைன்ல வந்து வந்திருக்கிறது. அந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அது போன்று நடைபெறாத வகையில் தடுக்க முடியும். உடனடியாக கோவில் தணிக்கை விவரங்கள் மற்றும் கோயிலுடைய வரவு செலவு கணக்குகள், சொத்து விவரங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை இரண்டு வாரத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார். எந்தெந்த கோயில்களுடைய விவரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, எந்தெந்த கோயில்களோட விவரங்கள் பதிவேற்றம் செய்யப்படவில்லை என்ற முழுமையான ஒரு அறிக்கையையும் இரண்டு வாரத்துல இந்திய அறநிலைத்துறை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவையும் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.